நிறைய பேர் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்டாங்க, குழந்தைக்கு பச்சை கலராக மோஷன் போகுதுன்னு. இதுக்கு ஒரே காரணம் இன்ஃபெக்ஷன் தான். நான் சில கிராமத்து பாட்டிமார்கிட்ட இந்த கேள்வியை கேட்டப்போ தமாஷா சொன்னாங்க, அது வந்து குழந்தை கலர் கலராக பார்க்குறதுக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், ஏதாவது பச்சை கலராக பார்த்துருக்கோம், அதனால தான் அப்படி பச்சை கலரில் மோஷன் போகுது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சில பேர் சொன்னாங்க, குழந்தைக்கு சீர் பிடிச்சி இருக்கலாம், அப்போ கூட ஒன்றுமே சாப்பிடாம சும்மா தண்ணியாக பச்சை கலரில் மோஷன் போகும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. சீர் பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும், அது ஏன் அப்படி சீர் பிடிக்குது அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோ கூட போட்டிருக்கிறேன், லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைன்னா நீங்கள் பாருங்கள். இந்த கேள்வியை சித்த மருத்துவர்கிட்ட கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இப்படி க்ரீன் கலரில் மோஷன் போகிறது குழந்தையோட உடம்புக்கு வலு சேர்க்கறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்படி வந்து போகிறது முப்பது நாள் வரைக்கும் ரொம்பவே நார்மல். குழந்தை பிறந்து மொதல் முப்பது நாள் வந்து க்ரீன் கலர்லேயும் போகலாம், இல்லை கருப்பு கலர்லேயும் போகலாம். அதுக்கு அப்புறம் தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைக்கு இப்படி பச்சை கலரில் மோஷன் போகிறது நார்மல் தான். அதுவும் ஆறு ஏழு தடவை மோஷன் போகிறது ஒன்றும் தப்பு இல்லை, அது பயப்படுறதுக்கான விஷயமும் இல்லை அப்படிங்கிறத சொன்னாங்க. ஆனால் புட்டிப்பால் குடிக்கிற குழந்தைக்கு இப்படி க்ரீன் கலரில் மோஷன் போகிறது, அதுவும் ஒரு ஏழு எட்டு தடவை அப்படி போயிடுச்சு அப்படின்னா அது அப்நார்மல். ஏன்னா குழந்தைக்கு சாப்பிட்ட ஃபுட்டு ஏதோ பிடிக்கலன்னு அர்த்தம். அப்படி ஃபீடிங் பாட்டிலில் சரியாக கழுவாததாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அந்த குழந்தையோட பால் பவுடரில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், இல்லை பால் பவுடர் கலக்கியிருப்பாங்கல்ல, அந்த கலக்கின தண்ணியில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பிராண்டு மாற்றிருப்பாங்க, இன்றைக்கி இந்த பிராண்டு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு, அது கூட குழந்தையோட உடம்புக்கு ஒத்துக்காமல் இருக்கலாம். அப்புறம் குழந்தைக்கு ஒரு தடவை கலக்கின பால் குழந்தை மிச்சம் வச்சுட்டாங்கன்னா அதை தூர கொட்டிடுங்க. இல்லை அப்படின்னா அது கொஞ்ச நேரம் வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் கொடுக்குறப்போ அதனால கூட இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. தாய்ப்பாலோ புட்டி பாலோ நீங்கள் எது கொடுத்தீங்கனாலும் பரவாயில்ல, அப்படி மோஷன் போகிறது மூணு நாள் வரைக்கும் ரொம்ப நார்மல் தான். ஒரு நாலு நாள் தாண்டிடுச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டர் கிட்டே கூட்டிகிட்டு வாங்க. அதுவும் தாய்ப்பால் கொடுக்குறப்போ ஆறு ஏழு தடவை போகிறது தப்பு இல்லை, புட்டிப்பால் கொடுக்குறப்பவும் ஒரு நாலஞ்சு தடவை போகிறதுனால எந்த தப்பும் இல்லை. அதுக்கு மேலேயும் நீங்கள் போச்சு அப்படின்னா குழந்தை ரொம்ப டயர்டாகிறாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டாக்டர் கிட்டே கூட்டிகிட்டு வரணும். இப்படி க்ரீன் கலரில் மோஷன் போகிறத கட்டுப்படுத்த நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த வீடியோ தானாக உங்களை வந்து சேர்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.